நண்பர்களே, நீங்கள் இறந்த பிறகும் கூட தீப்பெட்டிகளைத் தவிர இந்த ஐந்து பொருட்களையும் தவறுதலாக கூட உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இன்று ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பூஜை அறை கட்டப்படுகிறது. அந்த கோயிலில் உள்ள அனைத்து பொருட்களும் ஒழுங்காக இருக்க வேண்டும். என்ன வைக்க வேண்டும், என்ன வைக்கக்கூடாது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். இவ்வாறு வைத்திருக்கும் வீடுகள் முன்னேறும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வளமுமாக இருக்கும். மாதா லட்சுமியின் அருள் என்றும் வாழும். நண்பர்களே, எந்த ஒரு வீட்டிலும் விநாயகர் சிலை, புகைப்படம் இருந்தால் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் இந்த வீடியோவை நிச்சயமாக பார்க்க வேண்டும். தயவு செய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். இல்லையெனில் குடும்பத்தில் பெரிய நஷ்டங்கள் ஏற்படக்கூடும். இது சாதாரணமான தகவல் அல்ல, ரகசியமாகவும் மிக முக்கியமானதாகவும் இருக்கிறது. இந்த சூழலில் சிலர் தங்கள் வீட்டின் பூஜை அறையில் எதுவும் பாராமல் தவறான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இதில் சிலர் படுக்கை அறையை பூஜை அறையாக மாற்றியுள்ளார்கள். அந்த இடத்தில் கணவன் மனைவி ஒன்றாக உறவாடுகிறார்கள். இது மிகவும் தவறானது. இப்படிப்பட்ட செயல்கள் குடும்பத்தையே பாதிக்கும். இதுபோன்ற தவறுகளை தவிர்த்து உங்கள் வீட்டில் அமைதியையும் செழிப்பையும் நிலைநாட்ட உங்கள் வீட்டு பூஜையறையில் வைக்கக்கூடாத பொருட்களை இன்று உடனே அகற்றுங்கள். இதை விட்டுவிடாதீர்கள். வீடியோவை ஒரு தடவை முழுமையாக பாருங்கள். உங்கள் கடவுளுக்காக, உங்கள் குடும்பத்தின் நலனுக்காக இதை செய்யுங்கள். நண்பர்களே, நான் சொல்ல வருவது இதுதான். கணவனும் மனைவியும் ஒன்றாக வாழும் அறையில் அவர்கள் ஒன்றாக சாப்பிடலாம், ஒன்றாக தூங்கலாம், ஒன்றாக வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் அந்த இடத்தில், அதாவது படுக்கை அறையில் கடவுளின் கோயிலை அமைப்பது மிகவும் தவறானது. நாம் நம்பும் கடவுளின் சன்னதியில், அவரை வணங்கும் இடத்தில் உடலுறவு போன்ற செயல்கள் நடைபெறக்கூடாது. இது ஒரு பெரிய பாவம். எனவே நண்பர்களே, உங்கள் படுக்கை அறையில் பூஜை அறை அமைக்காதீர்கள். இதை நாம் கூப்பிய கைகளுடன் கேட்டுக்கொள்கிறோம். கணவன் மனைவி உறவு என்பது தவறு என்று இங்கு சொல்லப்படவில்லை. மாறாக அது ஒரு புனிதமான உறவு என்பதை நாங்கள் ஏற்கின்றோம். ஆனால் அந்த உறவு நடக்கும் இடம் வீதியின் எப்பக்கம் வாயில் இருக்க வேண்டும் என்பது போலவே வீட்டில் கோயில் எங்கு இருக்க வேண்டும் என்பதும் மிக முக்கியம். வீட்டின் பூஜை அறை தனியாகவும் தூய்மையாகவும் வாஸ்து சாஸ்திரப்படி அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்தியாவில் இன்று பெரும்பாலான வீடுகளில் பூஜை அறை உள்ளது. ஆனால் சிலர் தவறுதலாக அதை கிச்சன் அருகிலும் படுக்கை அறையிலும் அமைக்கிறார்கள். சில வீடுகளில் வீட்டில் புதிதாக வந்த மருமகள்கள் அல்லது இளம் பெண்களுக்கு வாஸ்து பூஜை அறை பற்றிய அடிப்படை அறிவு இல்லாமை காரணமாக கோயில் முன் எல்லா செயல்களையும் செய்து விடுகிறார்கள்.
இவை வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தும். நண்பர்களே, கணவன் மனைவி உறவிற்கும் கடவுள் வழிபாட்டிற்கும் தனித்தனி நேரங்கள், இடங்கள் இருக்க வேண்டும். ஆனால் இன்று சிலர் சமையலறையிலேயே உடலுறவு கொள்கிறார்கள். சமையல் செய்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு இடையில் கணவன் விரைந்து சென்று தவறான செயலில் ஈடுபடுகிறார். இதெல்லாம் வீட்டை அழிக்கும் காரணங்கள். இந்த பழக்க வழக்கங்கள் உங்கள் வீட்டு சாந்தியையும் செழிப்பையும் பறிக்கக்கூடியவை. ஒரு சில நேரங்களில் இந்த வகையான பெண்கள் தங்கள் கணவர்களின் வாழ்வையே ஆபத்தில் ஆழ்த்துகிறார்கள். இது வெறும் பரிதாபம் அல்ல, இது ஒரு எச்சரிக்கை. நண்பர்களே, இன்றைய நவீன காலத்தில் சில பெண்களின் வாழ்க்கை முறையில் மாற்றமடைந்துவிட்டது. அவர்களுடைய மாற்றும் விதம், மற்றவர்களுடன் பழகும் விதம் ஆகியவை நேர்மறை பரிமாணத்தை விட்டு விலகியிருக்கின்றன. இது ஒருவரின் குடும்ப வாழ்க்கையையே பாதிக்கக்கூடியது என்பதை உணர வேண்டும். நான் இங்கே யாரையும் குறை சொல்ல வரவில்லை நண்பர்களே. ஆனால் உண்மையை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. இன்று சில பெண்கள் தங்கள் வாழ்க்கை முறையை கட்டுப்பாடின்றி வாழ்கின்றனர். இது ஒரு சமூக மாற்றமாக இருக்கலாம். ஆனால் அதன் விளைவுகள் குடும்பத்தையும் அதன் ஒற்றுமையையும் பாதிக்கக்கூடும். இந்த சூழலில் நாம் ஒரே மனதுடன் சொல்ல வேண்டியது ஜெய் ஜெய் பஜ்ரங்பலி. இந்த வீடியோவை உண்மையோடு பார்க்கும் எந்த பக்தரின் வீடும் மகிழ்ச்சியால் அமைதியால் நிரம்பட்டும். அவர்களின் குடும்பத்தில் எந்தவிதமான துயரமும் வராமல் இருக்கட்டும். நண்பர்களே, உங்களில் யாராவது பஜ்ரங்பலியை நம்புகிறீர்கள் என்றால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், கீழே கருத்து பெட்டியில் ஒரு முறை ஜெய் ஜெய் பஜ்ரங்பலி என்று எழுதவும். அந்த பக்தரின் மனதில் உள்ள நற்சிந்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். நண்பர்களே, இப்போது நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை காணப்போகிறோம். பூஜை அறையில் வைக்க வேண்டிய மற்றும் வைக்கக்கூடாத சில முக்கியமான விஷயங்கள் பற்றி. மாலட்சுமி அசுத்தமான பொருட்கள் உள்ள பூஜை அறைகளை விட்டு விலகி விடுவார். அந்த வீட்டில் செல்வமும் சாந்தியும் இல்லை. எனவே வீட்டில் செழிப்பு மற்றும் மகிழ்ச்சி நிலவ உங்கள் பூஜை அறையில் இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை வைத்திருக்க வேண்டும். வீட்டின் ஒவ்வொருவரும் ஒரு சிறிய பூஜை அறையையாவது அமைத்திருப்பார்கள். அந்த இடத்தில் ஒருவர் தனது இஷ்ட தெய்வங்களை அவர்களுடன் தொடர்புடைய புனித பொருட்களை வைத்து வழிபடுகிறார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னது போல் சில பொருட்கள் நமக்கு நன்மை தரும், சிலவற்றை பூஜை அறையில் வைத்தல் ஆபத்தளிக்கக்கூடும். நண்பர்களே, வேதங்களில் கூறப்பட்டிருப்பது போலவே பூஜை அறையில் தவறான பொருட்கள் இருந்தால் அது வீட்டில் சண்டைகள், தகராறுகள் மற்றும் இழப்புகளை உண்டாக்கும். சிலர் அறிந்தும் சிலர் அறியாமலுமாக இவற்றை வீட்டில் வைத்து விடுகிறார்கள். உங்களும் இவற்றை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் இன்று இப்போதே அவற்றை பூஜை அறையிலிருந்து அகற்றுங்கள். அவை தவறுதலாக வைத்திருந்தாலும், பக்தி பூர்வமாக வைத்திருந்தாலும், மத உணர்வோடு வைத்திருந்தாலும் கூட அதன் விளைவுகள் எதிர்மறையானவையாக இருக்க முடியும். கலியுகத்தில் சிலர் அசுத்தமான வாயிலற்ற பொருட்களையும் மதச் சின்னங்கள் என்ற எண்ணத்தில் பூஜை செய்கிறார்கள் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வேதங்களில் கூறியுள்ளார். தூபம் ஏற்றி அதர்வ விளக்கை ஏற்றும் நிலை வருவதையும் அவர் முன்கணித்து விட்டார். நண்பர்களே, நம் இந்திய பாரம்பரியம் மண்ணோடு பின்னிய ஒன்று. அதனால்தான் பூஜை அறையில் ஒரு மண் விளக்கு இருக்க வேண்டும். அது சாத்தியமாகவில்லை என்றால் குறைந்தபட்சம் ஒரு உலோக விளக்கையாவது வைத்திருங்கள். அது நம் வீடு முழுவதும் நேர்மறை ஆற்றலை பரப்பும். நண்பர்களே, உங்கள் வீட்டில் உண்மையான பக்தியும் கடவுள் மீது நம்பிக்கையும் இருந்தால் ஒரு சிறிய உபாயத்தை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். வெல்லம் மற்றும் நெய்யை ஒரு உப்லா மேல் வைத்து எரியச் செய்தால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலை பெறும். இது வீட்டில் நேர்மறையான ஆற்றலை உருவாக்கும் ஒரு எளிய ஆன்மீக உபாயம். இரண்டாவது முக்கியமானது ஸ்வஸ்திகா சின்னம். வீட்டின் கோவிலில் ஸ்வஸ்திகா இருக்க வேண்டும். இல்லையெனில் வரைந்தாலும் பரவாயில்லை. ஏனென்றால் ஸ்வஸ்திகா என்பது உங்கள் வீட்டின் அதிர்ஷ்டம், சக்தி, செழிப்பு மற்றும் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த சின்னம் இல்லாமல் எந்த ஒரு சுபகாரியத்தையும் தொடங்க முடியாது என்பதற்கே அது போடப்படுகிறது. மூன்றாவது விஷயம் மங்கள கலசம். ஸ்ரீகிருஷ்ணரே இதை பற்றி கூறியுள்ளார். கலசம் என்பது மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் பூரணத்தன்மையின் அடையாளம். உங்கள் பூஜை அறையில் ரோலி மற்றும் குங்குமத்தால் ஸ்வஸ்திகா சின்னத்தை வரைந்து அதன் மீது ஒரு மங்கள கலசத்தை வைத்து வையுங்கள். இது வீட்டில் செழிப்பு நிலவத் துணை நிற்கும். நான்காவது சங்கு. சமுத்திர மந்தனத்தில் கிடைத்த பதினான்கு ரத்தினங்களில் ஒன்றாக சங்கு உள்ளது என்பதை பலருக்கு தெரியாது. இதுவே மாதா லட்சுமிக்கு மிகவும் விருப்பமான புனித சின்னமாக கருதப்படுகிறது. சங்கின் ஒலி வீட்டில் விரிந்து பரவும் நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். அதனால்தான் கோவில்களிலும் வீடுகளிலும் சங்கு அவசியம் இருக்க வேண்டும். சங்கு இருக்கும் வீட்டில் மா லட்சுமி நிரந்தரமாக தங்குவார். பணப்பற்றாக்குறை அங்கே எப்போதும் இருக்காது. ஐந்தாவது விஷயம் மணி. கோவில் மணி என்பது ஒரு மங்களகரமான ஒலியைக் கொண்டது. வழிபாட்டின் போது மணியை அடிக்கும்போது அந்த சத்தம் புனிதத்தையும் பரிசுத்தத்தையும் வீட்டில் பரப்பும். அதைச் சுற்றியுள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் அகலும். அதே நேரத்தில் மகிழ்ச்சி மற்றும் செல்வத்துக்கான வாயில்கள் திறக்கும். இவைதான் நண்பர்களே வீட்டின் கோவிலில் வைக்க வேண்டிய புனிதமான ஐந்து முக்கியமான பொருட்கள். இப்போது நாம் பார்க்கப் போகிறோம் வைக்கக்கூடாத பொருட்கள் பற்றி. முதலாவது, ஒற்றை எண்ணிக்கையில் விநாயகர் சிலைகள்.
இரண்டு விநாயகர் சிலைகளை மட்டும் வைக்க வேண்டும். ஒன்று, மூன்று அல்லது ஐந்து எண்ணிக்கையில் வைப்பது வாஸ்துவுக்கு எதிரானது. மேலும் விநாயகர் சிலையை வீட்டின் பிரதான கதவின் உள்ளே அல்லது இருபுறங்களிலும் வைக்கலாம். ஆனால் சிலர் போல வெளியே மட்டும் வைக்கக்கூடாது. அது வீட்டில் நலன் விலகுவதற்கே காரணமாகும். இரண்டாவது, உடைந்த அரிசி. உங்கள் பூஜை அறையில் உடைந்த அல்லது பழைய அரிசியை வைக்கவே கூடாது. இது வீடு முழுவதும் எதிர்மறை சக்தியை பரப்பும். உங்கள் செல்வச் சூழ்நிலை பாதிக்கப்படும். நண்பர்களே, பூஜை அறையில் அரிசி வைத்தால் அதை மஞ்சளில் ஊற வைத்த பிறகு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதீர்கள். இது மிகவும் புனிதமான பலன்களை ஏற்படுத்தும். மூன்றாவது விஷயம், மூதாதையர்களின் படம். உங்கள் வீட்டு கோவிலில் இறந்த முன்னோர்களின் படம் இருந்தால் அதை உடனடியாக அங்கிருந்து அகற்றுங்கள். ஏனெனில் வாஸ்து சாஸ்திரம் படி இறந்த உறவினர்களின் படங்களை பூஜை அறையில் வைத்திருப்பது அசுபமானதாக கருதப்படுகிறது. அவர்கள் மதிப்புக்குரியவர்களாக இருந்தாலும் கடவுளரின் இடத்துக்கு அவர்கள் ஒப்பாக முடியாது. அவர்கள் நினைவுகளுக்காக வேறு இடங்களில் அவர்கள் படங்களை வைக்கலாம். ஆனால் பூஜை அறையில் வைத்தால் அது வழிபாட்டின் தூய்மையையும் சக்தியையும் கெடுக்கும். அதனால் அசுப பலன்களை நாம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதேபோல் சிலர் புனிதர்களின் சிலைகள் அல்லது அவர்களின் படங்களை பூஜை அறையில் வைக்கிறார்கள். ஆனால் இதுவும் வாஸ்துவுக்கு புறம்பான ஒன்று. துறவிகள், பைரவர், சனி தேவர், காளிமாதா போன்ற கடவுளரின் சிலைகள் அல்லது படங்களை வீட்டின் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இந்த தெய்வங்கள் கோபமுடையவையாகவும் சடங்கு வழிபாடுகளுக்கே உரியவையாகவும் இருப்பதால் அவற்றை வீட்டில் தவிர்த்தே வைக்க வேண்டும். அதே நேரத்தில் மாதா லட்சுமியின் நிற்கும் சிலையும் வைக்கக்கூடாது. மாறாக அவர் அமர்ந்திருக்கும் நிலையில் இருக்க வேண்டும். ஏனெனில் அமர்ந்திருக்கும் மாதா லட்சுமியே வீட்டில் செழிப்பையும் அமைதியையும் அளிக்கிறார். இது மிகவும் முக்கியமான வாஸ்து ரகசியமாகும். இப்போது நாம் பூஜை அறையில் இருக்க வேண்டிய சிறப்பு பொருட்கள் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த புனித பொருட்கள் வீட்டில் இருந்தால் செல்வம், சாந்தி மற்றும் வளம் எப்போதும் நிரம்பி ஓடியே இருக்கும். முதலாவது கங்கா ஜலம். வேதங்களிலும் புராணங்களிலும் கங்கை நதி பாவங்களை அழிக்கிற நதியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உங்கள் பூஜை அறையில் ஒரு செப்பு பாத்திரத்தில் கங்கா ஜலம் வைத்திருப்பது வழிபாட்டின் தூய்மையை பராமரிக்கும். இது வீட்டிலுள்ள அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரும்.
கங்கா ஜலத்தை ஒருபோதும் பிளாஸ்டிக் பாட்டில்களில் அல்லது அசுத்தமான உலோக பாத்திரங்களில் வைக்கக்கூடாது. அலுமினியம் அல்லது இரும்பு போன்ற உலோகங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். செம்பு அல்லது வெண்கல பாத்திரங்கள் இதற்கு பொருத்தமானவை.
இரண்டாவது, கலசம். கலசம் என்பது பரிபூரணத்தின் சின்னம். தீபாவளி, நவராத்திரி, சத்யநாராயண பூஜை போன்ற எந்த சுப நிகழ்ச்சிக்கும் கலசம் அவசியம். தண்ணீர் நிரப்பப்பட்ட செப்பு கலசத்தை கடவுளரின் முன்னால் வைக்கும்போது அது வழிபாட்டை முழுமைப்படுத்தும். அப்படி ஒரு கலசம் இல்லையெனில் அரிசி மற்றும் பூக்களை அர்ப்பணித்து அந்த தேவையை தியானத்தின் மூலம் நிறைவேற்றலாம். மூன்றாவது, தாழம்பூவை சிவலிங்கத்திற்கு அர்ப்பணிக்கக்கூடாது. இது வேதங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது. பலரும் தவறாக இதை பயன்படுத்துகிறார்கள். இது வழிபாட்டை பாதிக்கும். முடிவில் உங்கள் வழிபாடுகள் சிறக்க ஒரு சிறிய தட்சிணை கொடுப்பது மிக முக்கியம். அது ஆசைகள் நிறைவேற வழிபாட்டிற்கு முழுமை தரும். நண்பர்களே, தாமரை பூ என்பது மாலட்சுமியின் மிகவும் விருப்பமான பூ. வெள்ளிக்கிழமைகளில் இந்த பூவை அர்ப்பணித்தால் பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். ஒரு தாமரை பூவை ஐந்து நாட்கள் வரை நீரில் தெளித்து புதிதாகவே போல் பயன்படுத்தலாம். இப்போது ஒரு முக்கியமான விஷயம், விளக்குடன் மற்றொரு விளக்கை எரிக்கக்கூடாது. இது சாஸ்திரத்துக்கு முற்றிலும் விரோதமானது. மேலும் விளக்கேற்றுபவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர் விளக்கை ஏற்றாமல் விட்டுவிட வேண்டும். ஆனால் வழிபாட்டில் தினமும் ஒரு நெய் தீபமும் ஒரு எண்ணெய் தீபமும் இரு வேளைகளிலும் காலையும் மாலையும் ஏற்றப்பட வேண்டும். வாஸ்துபடி நெய் தீபம் வலது பக்கத்தில், எண்ணெய் தீபம் இடது பக்கத்தில் இருக்க வேண்டும். தூபம், மணி, தண்ணீர் பாத்திரம் ஆகியவை இடது பக்கத்தில் வைக்கப்பட வேண்டும். வழிபடும்போது நேராக தரையில் உட்காரக்கூடாது. எப்போதும் ஒரு பாயை விரித்து அதில் அமர்ந்து வழிபட வேண்டும். வழிபாட்டின் போது எந்த கடவுளையும் வணங்கும் போது அவருக்கு இருக்கை, வழங்கல், தூபம், விளக்கு, அரிசி, சந்தனம், குங்குமம், பூக்கள், பிரசாதம் ஆகியவை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். வெற்றிலை, ஏலக்காய், கிராம்பு, கல்கண்ட் ஆகியவையும் சேர்த்து அர்ப்பணிக்கப்பட வேண்டும். வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படும் பூக்கள், இலைகள், மாலைகள் போன்றவற்றை கொடுக்கும்போது முதலில் முகத்தை சுத்தமான நீரில் கழுவிக்கொள்வது மிகவும் புனிதமான செயல். உடைக்காத அரிசி மட்டுமே வழிபாட்டில் பயன்படுத்த வேண்டும். வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படும் அரிசியில் மஞ்சளை கரைத்த நீரில் நனைத்து மஞ்சள் நிறமாக மாற்றினால் அது புனித பலன்களை அளிக்கும். விளக்கை வழிபாட்டின் போது அணையாமல் கவனிக்கவும். நமது தவறான கவனக்குறைவால் விளக்கின் தீ அணைந்துவிட்டால் அந்த வழிபாட்டின் பலன் முழுமையாக கிடைக்காது. வெவ்வேறு தெய்வங்களுக்கு அவரவர் விரும்பும் வஸ்திரம். விஷ்ணுவிற்கு மஞ்சள் நிற பட்டுத்துணி, சிவபெருமானுக்கு வெள்ளைத் துணி, கணேஷ், துர்க்கை மற்றும் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற துணி. துளசி இலைகள் பதினொரு நாட்கள் வரை புதிதாகவே கருதப்படும். ஒவ்வொரு நாளும் அந்த இலைகளில் தண்ணீர் தெளித்து மீண்டும் வழிபாட்டில் பயன்படுத்தலாம். விளக்கை எப்போதும் கடவுளின் உருவத்திற்கு முன்பாக வைக்க வேண்டும். சிலர் அதை பக்கங்களில் வைப்பதைப் போல சீரற்ற இடங்களில் வைக்கக்கூடாது. நெய் விளக்குக்கு வெள்ளை பருத்தி திரி, எண்ணெய் விளக்குக்கு சிவப்பு நூலால் செய்யப்பட்ட திரி சிறந்ததாக கருதப்படுகிறது.
உடைந்த விளக்கை வழிபாட்டில் பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் அசுத்தமான மற்றும் உடைந்த பொருட்கள் மத வழிபாட்டில் நன்மை தருவதில்லை. வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற வேண்டுமானால் நீங்கள் தட்சிணை செலுத்த வேண்டும். தட்சிணையை அளிக்கும்போது உங்கள் மனதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அவற்றை திருத்த உறுதியுடன் ஒரு தீர்மானம் எடுங்கள். வழிபாட்டின் போது திரும்பும் சுற்றுகளும் முக்கியம். சூரிய பகவானுக்கு ஏழு சுற்றுகள், ஸ்ரீ கணேஷுக்கு மூன்று சுற்றுகள், விஷ்ணுவிற்கு நான்கு சுற்றுகள், சிவபெருமானுக்கு பாதி சுற்று. வீட்டில் அல்லது கோவிலில் யாராவது தங்கள் இஷ்ட தேவரை வணங்கும்போது அவருடன் கீழ்கண்ட தெய்வங்களையும் தியானிக்க வேண்டியது அவசியம். ஸ்வஸ்திகா சின்னம், மங்கள கலசம், நவகிரக தெய்வங்கள், பஞ்சலோக்பால்கள் அதாவது ஐந்து திசை தெய்வங்கள், ஷஷ் மாத்ருக்கள் அதாவது ஆறு தெய்வீக சக்திகள், சப்த மாதிரிகைகள் அதாவது ஏழு தாய்மார்கள். இந்த அனைத்தும் சமய நிபுணரான ஒருவரிடமிருந்து தெரிந்து கொண்டு செய்யப்பட வேண்டும். வழிபாட்டை முறையாக செய்ய முறையான வழிகாட்டல் மிகவும் அவசியமானது. நன்றி. இது போன்ற வீடியோக்களுக்கு வாஸ்து சாஸ்திரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.